ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய அற்புதமான மார்ச் மாதம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் பெற்றிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபரிவிதமான மாற்றங்களாக இருக்குது. கிட்டத்தட்ட 6 விதமான கிரகங்கள் ஒரே ராசியில் போய் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, என்ன அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக புதிதாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த மாதம் நமக்கு எத்தகைய சிறப்புகளை எல்லாம் கொண்டு வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பானது எல்லாருக்கிட்டையும் வந்து இருக்கக்கூடியது தான். ஏன்னா எதிர்பார்ப்புகள் இல்லாத மனிதர்கள் வந்து இருக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? அந்த வகையில் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான சின்ன சின்ன மூமெண்ட்டுக்குமே கூட காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது கண்டிப்பாக கிரக நிலைகளாக மட்டும்தான் இருக்கும். ஜோதிட ரீதியாக அதனால தான் இந்த கிரகங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. ஸோ ஜோதிட சாஸ்திரங்களின்படி பார்க்கையில் கிரகங்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமான வகையில் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது ஒரு கிரகத்தினுடைய வேகம் மற்றும் நகரக்கூடிய தன்மைகளை பொறுத்து அதி வேகமாக நகரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னும் மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு ரெண்டு விதமான கிரகங்கள் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்குங்க. இந்த நிலையில் அதி வேகமாக நகரக்கூடிய கிரகங்களில் புதன், செவ்வாய் இது போன்ற கிரகங்கள்லாம் வந்து அமையும். அது ரொம்ப ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகங்களில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இடத்தை பிடிச்சிருக்கிறதுனா அது சனி பகவான் மட்டும்தான். ஏன்னா இவர் மட்டும்தான் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு சுமார் 2.5 வருஷத்தை வந்து எடுத்துக்கிறாரு. ஸோ இப்படியே நிறைய கிரகங்கள் அதனுடைய தன்மைகளை பொறுத்து வந்து இருக்கக்கூடிய நிலையில் இப்போ மார்ச் மாதம் 2025 ஏற்படக்கூடிய அபரிவிதமான கிரக மாற்றங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியதுன்னா அது சனி பெயர்ச்சி தாங்க. வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியானது நிகழ இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றியும் அதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மீன ராசியில் சுக்கிரன், புதனுடைய வக்ர பெயர்ச்சி இதெல்லாம் வந்து தொடங்க போகுது. கூடவே சூரியன், சனியும் மீனராசிக்கு வந்து பெயர்ச்சியாக போகிறாங்க. ஆல்ரெடி மார்ச் மாதம் மீனராசியில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி, ராகு அப்படின்னு 6 கிரகங்களுடைய சேர்க்கையானது ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த 6 கிரகங்களுடைய சேர்க்கையின்படி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருவருக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் தான் ஏற்பட இருக்குது. அதில் குறிப்பிட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. ஸோ ரிஷபராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த மார்ச் மாதம் அதுவும் சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா இன்னுமே சிறப்பாக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கையின்படி பார்க்கையில் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நல்லதாக இருக்க போகுது. அதாவது குடும்ப பொறுப்புகள், முக்கியமான வேலைகள் இதெல்லாம் முடிக்கிறதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப மும்முரத்தை வந்து காட்டுவீங்க. ஏதாவது எல்லா வேலையுமே பர்ஃபெக்டாக முடிச்சு வச்சிடணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப அவசரமாக ரொம்ப தீவிரமாக வந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நண்பர்கள் அல்லது செல்வாக்கு மிக்க நபர்களுடைய உதவியும் உங்களுக்கு இந்த டைமில் வந்து இருக்கும். ஸோ இவர்களுடைய உதவியால் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை உங்களால் நிச்சயமாக வந்து முடிக்க முடியும். ஏன்னா அத்தகைய சிறப்புகள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதிலும் சரி, உறவுகளை மேம்படுத்துவதிலும் சரி, இந்த போன்ற நிறைய விஷயங்களில் கூடவே நீங்கள் கவனமாக இருப்பதும் அவசியமானது. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் எல்லா விஷயத்துலையும் ஆர்வத்தை மட்டும் காட்டிட்டு குடும்ப விஷயங்கள் எல்லாம் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது எல்லாமே போயிடும். ஸோ ரிஷபராசி என்பர்களாக இருக்கக்கூடியவங்க எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் கவனமாக இருங்க. அதே போல் எந்த ஒரு வேலை தொடர்பாக நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னாலுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கும். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தான் சாதகமாக முடிவடையும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்கள் அதில் வந்து நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே அற்புதமாக இருக்குது. அதுவும் இந்த காலகட்டங்களில் பணியிடத்துலலாம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியானது கிடைக்குங்க. இது வரைக்கும் சண்டை சச்சரவுகளோட நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நிறைய பிரச்சனைகளோடையும் மனஸ்தாபங்களோடையும் இருக்கக்கூடிய நிலையில் எல்லாமே நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்ப்பீங்க. பணியிடம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை எல்லாம் உண்டாக்கி கொடுக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த டைமில் வேலையை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அதற்குரிய சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்குங்க. எந்த வேலையில் இருந்தாலும் சரி, வேறு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த டைமில் முயற்சி பண்ணிங்கன்னா ஈஸியாகவே நீங்கள் வேறு வேலைக்கு போக முடியும். அதே போல் போட்டி, விளையாட்டு இது தொடர்பான முயற்சிகளை எல்லாம் எதிர்பார்த்து நீங்கள் இருக்கீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்குது. ஏன்னா எல்லா வகையிலுமே வெற்றிகளை மட்டுமே பெறக்கூடிய வகையில் தான் ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக அமைப்புகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக தான் இருக்குது. ஏற்கனவே கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் ஆல்ரெடி ஏதாவது காம்படிஷன்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னா அதனுடைய ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஏன்னா வெற்றிகளை மட்டுமே அடையக்கூடிய வகையில் தான் இந்த மாதம் உங்களுக்கு கிரக அமைப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் வெற்றிகளை தான் சந்திக்க போகிறீங்க.
அதே போல் ஒரு சில குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். அப்படி ஒரு வேளை இது போல் உருவாகுது அப்படின்னா உங்களால் தனித்து ஏதாவது முடிவுகள் எடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுக்கலாம். இல்லை இதை பற்றில எந்த விதமான அனுபவமே கிடையாது அப்படின்றவங்க உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இல்லைன்னா பெற்றோர்கள் இருக்காங்கன்னா அவங்களோட கலந்து ஆலோசித்து அவங்க கூட சேர்ந்து முடிவெடுங்க. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் ஈடுபடாமலும் கலந்து ஆலோசிக்காமல் எடுக்கக்கூடிய முடிவுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன்களை கொடுக்காது. அதனால் இது போல் விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சில காலகட்டங்களுக்கு தாங்க. ஆனால் அதே உங்களுக்கு மாதத்தினுடைய பிற்பாதி அப்படின்னு போகும் பொழுது கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களாகிய நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா மாதத்தினுடைய பிற்பாதியில் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை எல்லாம் சற்று குறைத்து கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் பணியிடத்தில் தேவையில்லாத இல்லைனா கூடுதல் பொறுப்புகளை எல்லாம் நீங்கள் ஒதுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாருமே ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் பார்ப்பீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்கணும். மேலும் இது உங்களுடைய வீட்டில் மட்டும் கிடையாதுங்க, வெளியிலும் பார்த்தீங்கன்னா ஆதரவு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால பிற்பாதியில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சொல்லப்போனால் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு விலகி போன எதிரிகள் கூட மீண்டும் வந்து உங்ககிட்ட சண்டை பிடிப்பாங்க. ஸோ எதிரிகளால் நிறைய சிரமங்கள் சந்திக்கிறதுக்கான சான்ஸ்லாம் வந்து இருக்குது. அதே போல் காதல் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாத்துலேயுமே நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு மாதத்தினுடைய இரண்டாம் பாதி வரைக்குமே கொஞ்சம் நல்லதாங்க இருக்குது. பிற்பாதியில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுவும் மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பார்க்க முடியும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியான இடத்துல போய் அமர போகிறாருங்க. லாபத்தின் மூலமாக நீங்கள் பொருளாதார நிலையில் உச்சக்கட்ட உயர்வை வந்து பார்க்க போகிறீங்க. எவ்வளவு பெரிய கடன் சுமையால் நீங்கள் இருந்தாலுமே கூட கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் எல்லாமே வந்து சரியாக போகும். இனி 2.5 வருஷத்துக்கு உங்களை யாருமே வந்து அசைக்கவே முடியாதுங்க. எல்லா கடன்களும் வந்து உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு இருக்கிறதுனால பெரும்பாலான ரிஷபராசி என்பர்கள் நல்ல பலன்களை வந்து பெறுவீங்க. ஏன்னா கடினமான உழைப்புகளை கொடுக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பாதிப்புகளையும் கொடுக்க மாட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள், உழைப்பு எவ்வளவு இருக்கோ அதற்குரிய பலன்களை கண்டிப்பாக அவர் வந்து கொடுத்துடுவார். ஸோ அப்படி பார்க்கையில் ரிஷபராசி என்பர்களுக்கு வரக்கூடிய எல்லா நாட்களுமே வந்து இனி சிறப்பாக தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் அப்பப்போ ஒரு பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா அதற்குரிய பரிகாரங்களை வந்து நீங்கள் செய்துக்கிட்டிங்கன்னா போதும், நல்லபடியாக இருக்கலாம். மேலும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இனிமையாக இருப்பதற்கு எளிமையாக நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்துக்கோங்க.
இத்தகைய சிறப்புகளை எல்லாம் பெறக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் உங்களுடைய குடும்பத்தில் யாரும் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் யாருக்கு ரிஷபராசியானது இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களாம் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். எனவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்களையும் செய்யறதுக்கு எப்போதுமே நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.